நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் double lion YouTube channel. நண்பர்களே, நீங்கள் ரப்பர் செருப்பு உற்பத்தி தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. ரப்பர் செருப்பு உற்பத்தி தொழிலை தொடங்குவதற்கு முன் இதற்கு குறைந்தபட்ச முதலீடு எவ்வளவு தேவை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி சுருக்கமாக இங்கே பார்க்கலாம். முதலில் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை இயந்திரத்திற்கு முதலீடு செய்ய தேவைப்படும். இரண்டாவதாக குறைந்தபட்ச மூலப்பொருட்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படும். மூன்றாவதாக இடம் வாடகைக்கு வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் தேவை. அடுத்து எந்தவித இடையூறும் இல்லாமல் வணிகம் நடத்த குறைந்தபட்சம் ஒரு லட்சமாவது கையில் இருக்க வேண்டும். ஆகிந்த தொழிலைத் தொடங்க மூன்று லட்சம் முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை தேவை என்பதுதான் உண்மை. மேலும் நீங்கள் செருப்பு உற்பத்தி சூத்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் மற்றும் உற்பத்தி செலவை கணக்கிட தெரிய வேண்டும். அதற்கான வீடியோ லிங்க்ஸ் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளன, பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் செருப்பு உற்பத்தி தொழில் மற்றும் மின் வணிகத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவுக்கு மிக்க நன்றி. முடி உதிர்த்தல் பிரச்சனைகள், முடி வளர்ச்சி, உச்சந்தலையில் ஆரோக்கியம், பேன் மற்றும் பொடுகு பிரச்சினைகளுக்கு நூறு சதவீத மூலிகை எண்ணெயை மீஷோ தளத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். முடி பிரச்சினைகள் உள்ள நண்பர்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தி உங்கள் மதிப்புமிக்க கருத்தை எங்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயாரிப்பு ஐடிகள் திரையில் காட்டப்பட்டுள்ளது. மீஷோ தளத்தில் இந்த ஐடிகளை உள்ளிட்டு வாங்கலாம். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவுக்கு மிக்க நன்றி.